எல்லாரும் சிவாய நமக சொல்லுங்க. எல்லாரும் அந்த புஸ்தகத்தை தூக்கி அப்படியே காட்டுங்க. சிவாய நமக எல்லாரும் காட்டுங்க. எல்லாரும் வச்சிருக்க எல்லாரும் புஸ்தகத்தை அப்படியே தூக்கி காட்டுங்க. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
வாங்கிக்கிங்க, நீங்க வாங்கி
எடுத்தாச்சு, எடுத்துறாரு.
பாருங்க ஐயா, போட்டோ எடுங்கய்யா. G G ஆதீனம் கையில ஹர நம பார்வதி பதையே.
உங்க நம்பர் இல்லாமல.
ஐயா ஐயா மருது ஐயப்பன் ஐயா வாங்க. ஐயா மருது ஐயா வாங்க.
எல்லோருக்கும் நமஸ்காரம். நெல்லை சகஸ்ரநாம மண்டலி ரெண்டாயிரத்தி இருபதுல ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி லலிதா சகஸ்ரநாம வகுப்பை வச்சு ஆரம்பிச்சு அஞ்சாவது வருஷத்துல வளர்ந்து வந்திருக்கு. அதற்கு முத முதல்ல பேர் சூட்டி ஆரம்பிச்சு வச்சு எங்களுக்கு வழிநடத்துறது வந்து சுவாமிகள் தான். அடுத்தால ஒரு பேட்ச் ஆரம்பிச்சு முதல் பேட்ச் ஆரம்பிச்ச இந்த வகுப்பு எடுத்த குருஜி இங்க இருக்காங்க, திருமதி சரோஜா கோபாலகிருஷ்ணன் அவர்களையும் இந்த இடத்துல வந்து நாங்க வந்து மரியாதை பண்ணணும். முத முதல்ல நெல்லை சகஸ்ரநாம மண்டலிக்கு வித்திட்டு இத இந்த மண்டலியை ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருந்த முதல் குருஜி இப்போ இப்பவும் மதிப்பு மிக்க ஒரு அஞ்சு குருஜிக்கள் இங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே அறிமுகப்படுத்தலாம், பட் நேரம் கிடையாது. ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லிட்டு சுவாமிகள் சொன்னாங்க, ரெண்டாயிரம் பேரை வச்சு பாராயணம் பண்ணுவோம் நாங்க சொன்னோம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ரெண்டாயிரம் பேரை கூட்டிட்டு வாங்க, நாங்க ஏற்பாடு செய்யறோம்னு சொல்லி சாமிகள் சொன்னாங்க. இன்னைக்கு அதுக்கு வந்து இவ்வளவு இதாயிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமானது சொல்றேன், இதுக்கு அவ்வளவுக்கும் முழு வித்துக்கள் வந்து சிதம்பரம் சார் தான். அவரு அதாவது சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லக்கூடியது எங்களுடைய கடமை. அவரு விட்ட வேலையை செய்யறதுக்கு தான் நாங்க அஞ்சு பேர் நாங்க இருக்கோமே தவிர இதனுடைய ஒவ்வொரு அணு அணுவா, அதாவது தான் வீட்டு கல்யாணத்துக்கு கூட அப்படி பண்ணிருக்க மாட்டாரு. ஒவ்வொன்றும் இங்க வந்து ரூம் போட்டதுல இருந்து நீங்க தங்கி இருக்கிறது, சாப்பாடு, டேஸ்ட் எல்லாமே அவருடையதான். பணம் கேட்கறதுக்கு வந்து கூச்சப்பட்டு சார்ட்ட சுப்பராமன் சார்ட்ட சாரை வச்சுட்டு சொல்லக்கூடாது, பணம் இல்ல நீ செய்யுங்க, இதான் முடிஞ்சதை செய்த. உண்மையில வந்து எங்களுக்கு வந்து அதாவது அவருக்கு உடல்நிலை சரியில்லை, நீங்க அலையக்கூடாது. இப்ப வீட்டம்மா இருக்காங்க, ரொம்ப வருத்தப்பட்டோம். திருநெல்வேலியில இருந்துட்டு நீங்க அலையாதீங்கன்னு சொன்னோம், கேட்கல. அவ பாத்துக்கிடுவா, அவ பாத்துக்கிடுவா, எவ பாப்பா, நீ அப்படி அலையக்கூடாது உண்மையிலே. அதனால வந்து என்னுடைய முழு வெற்றிக்கு காரணம் வந்து திரு சிதம்பரம் தான். அணு அணுவா ரசிச்சு தெரியும், கூடவே இருந்து பாத்துக்க. அஞ்சு பத்து மணிக்கு பிடிச்சி ஏசுவாரு, அவரை சுப்பையா பிடிச்சி ஏசுவாரு, மருதுவ பிடிச்சி ஏசுவாரு, ஐயப்பன் சாரை பிடிச்சி ஏசி என்ன பண்ணிட்டீங்க வாங்கய்யான்னு சொல்லி, அப்புறம் எங்க கூட Sethuraman sir, S Muthu sir எல்லாம், அதாவது அவர் அளவுக்கு முடியாட்டாலும் எங்க வேலையை வந்து அதாவது இந்த நேரத்துல அவருக்கு வந்து இது அவர் பாராட்ட விரும்ப மாட்டாரு, எல்லாத்தையும் முன்னாடி விட்டுட்டு நீ நின்னுக்க அப்படின்னுவாரு. இப்போ அவரு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பெருமையோட சொல்லுறேன், இதே மாதிரி நிறைய சத்சங்கம் ஏற்பாடு பண்ணக்கூடிய அளவுக்கு ஆண்டவன் அவருக்கு உடல் நலத்தை கொடுக்கணும். ஏன்னா அவருக்கு அவருடைய உடல்நலத்தை பத்தி இப்போ எங்க நாலு பேருக்கும் அவங்க வீட்டம்மாவுக்கும் தான் தெரியும். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கார். கைவலி எல்லாமே வந்து அவர் எதை பத்தியுமே கவலைப்படலை. அவருக்கு நல்லபடி அதெல்லாம் இப்ப நடத்தியா வாயான்னு சொல்லி இன்னைக்கு உண்மையில சொல்ல, நான் வீட்டு கல்யாணத்தை கூட இப்படி பண்ணியிருக்க மாட்டாரு. தங்கிறதுக்கு ஏன்னா லேடிஸ் கஷ்டப்படக்கூடாது, எல்லாமே வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து இருந்து எல்லாமே பிளான் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிருக்காரு. அதுக்கு வந்து மண்டலி சார்பையும் உங்க சார்பையும் நன்றி தெரிவிச்சு, சுவாமிகளுடைய ஆசீர்வாதம் வந்து எங்களுக்கு எப்பவும் வேணும். இந்த மாதிரி நாங்க நிறைய பண்ணணும். அதனால எங்களுடைய அடுத்த நவம்பர் நாலாம் தேதி அயோத்தி சித்திரக்கூட்டுக்கு போறோம். அதுக்கு உண்டான தைரியத்தையும் பலத்தையும் கொடுக்கணும். ஏப்ரல் மாசம் வந்து திருச்சானூர்ல லட்சுமி சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணணும். மே பதினொன்னாம் தேதி சிதம்பரத்துல வந்து சைவ இது சிவாகமத்தை பத்தி உள்ளதை பாராயணம் பண்ண போறோம். அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சிதம்பரத்தை கன்ஃபார்ம். அவன் நவம்பர் நாலாம் தேதி ப்ரோக்ராம் வந்து குரூப்ல இந்த ஃபங்க்ஷனுக்காண்டி நாங்க அனௌன்ஸ் பண்ணல. சிதம் இது நவம்பர் நாலாம் தேதி அயோத்தி, சித்திரக்கூட், வாரணாசி இந்த மூணுக்கும் போறது பாதுகா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்றதுக்கு. காசியில போய் விஸ்வநாதர் எல்லாமே வந்து சித்திரக்கூடு வந்து பரதன் வந்து ராமட்ட பாதுகை வாங்கின இடம். அங்க வந்து பாதுகா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண போறோம். அதை முடிச்சுட்டு அயோத்திக்கு போயிட்டு வாரணாசிக்கு வர்றோம். அதுக்கப்புறம் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் வந்து திருச்சானூர்ல வந்து லட்சுமி சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண போறோம். இதுதான் எங்களுடைய இது. அதனால இவ்வளவும் அவருதான் நல்லபடியா அதை செய்யணும். அவருக்கு மண்டலி சார்பில் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
சிவாய நமக. அதாவது நான் ஒன்றும் செய்யல, அம்பாள் தான் எல்லாம் நடத்திக்கிறா. என்னுடைய கோஆர்டினேட்டர்ஸ் நெல்லை சஹஸ்ரநாம மண்டலியோட அத்தனை தூண்களும் தான் அந்த தலைவர் லீடர்ஸ் எல்லாரும் தான். அதனால இதோட முடிச்சுக்கலாம். இப்ப நம்ம ஆசிரியருக்கு மட்டும் ஐயா மரியாதை பண்ணுவாங்க. நம்ம ஆதித்யா கல்யாணராமன் ஐயா வந்து சா நம்ம சாகம்பரி சஹஸ்ரநாமத்தை எடுத்தாங்க, அவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் ஒரு மரியாதை. இதோட நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்த நம்ம இன்னும் ரெண்டு குருஜி இருக்காங்க.
சீக்கிரம்
சுபாஷினி மேடமும் உஷா மேடம், ரெண்டு உஷா மேடம் ரெண்டு பேரும் வாங்க, சீக்கிரம் வாங்க ப்ளீஸ்.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, தயவுசெய்து சீக்கிரம் வாங்க. ஆதீனம்
மண்டையில வகுப்பு எடுக்கக்கூடிய குருஜி சாகம்பரி சகஸ்ரநாமம் எடுத்த குருஜி இவங்க.
சீக்கிரம் சீக்கிரம்
அடுத்த சுபாஷினி மேடம் வந்து இவங்க வந்து நமக்கு ஆதி லட்சுமி நாராயண கீதை வகுப்பு எடுத்தாங்க. பகவத்கீதை வகுப்பு எடுத்த உஷா ஆனந்த் மேடம், உஷா ஆனந்த் மேடம் டக்கு வாங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு லட்சுமி நாராயண கீதை வகுப்பு எடுத்திருக்காங்க. உஷா ஆனந்த் மேடம் பகவத்கீதை வகுப்பு எடுத்திருக்காங்க. சௌந்தரிய வகுப்பு எடுத்திருக்காங்க. இப்ப அக்கா லட்சுமி சகஸ்ரநாம வகுப்பு எடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற குருஜிக்கெல்லாம் எல்லாரும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. நன்றி.
மகா மகாவேத மண்டலியில எப்ப போன் பண்ணாலும் சரி, இந்திராமா உடனே போன் எடுத்து ஐயா நான் என்னையா செய்யணும், நான் எத்தனை பேரை கூப்பிடணும், நான் எத்தனை பேரை கூப்பிடணும். நாங்க அடிக்கடி வார வாரம் நாங்க பேசாத நாளே இல்ல லலிதாவை பத்தி ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கோம். அவங்களுக்கு சாமி கையினால மரியாதை பண்ணணும். லலிதா.